Om Cherma போற்றி போற்றி. உன் உயர்வுக்கு தடையாக எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படி உனக்கு பல வழிகளை நான் திறப்பேன். நீ நம்பிக்கையோடு முன்னேறி செல், எதற்குமே நீ கலங்காதே. உன்னோடுதான் உன் சேர்மன் அப்பாவானன் நான் இருக்கிறேன். என் குழந்தையே, உனக்கு உண்மையை உணர்த்தவே நான் இங்கு போராடுகிறேன். வாழ்வில் வரும் கஷ்டங்களை எதிர்கொள்வது எப்படி? நல்லதை படைத்த இறைவன் தான் கெட்டதையும் படைத்துள்ளார். நம் மனம் அப்படியே அதை ஏற்கிறது அல்லவா? நல்லதை மட்டும் ஏற்றுக்கொள்ளும் நம் மனது எதற்காக கெட்டதை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றது? சிறிய புன்னகையோடு ஒரு குரு சொன்னார், அது அவரவர் இஷ்டம் என்று சொல்லிவிட்டார். சிறிது நேரம் கழிந்தது. இரவு நேர சாப்பாடு சாப்பிடும் நேரமும் வந்தது. குரு தன்னுடைய சிசியனுக்கு உணவாக ஒரு தட்டில் பாலையும் ஒரு தட்டில் சாணத்தையும் கொடுத்தார். இதை பார்த்த ஒரு மாணவன் திகைத்து போனான். குழந்தைக்கும் மாணவனுக்கு குரு பின்வருமாறு விளக்கம் அளித்தார். பசுவிடமிருந்து தான் பால் வருகின்றது, சாணமும் வருகின்றது. பசுவிடமிருந்து வருகின்றது பாலை நேரடியாக ஏற்றுக்கொள்ளும் நாம் எதற்காக சாணத்தை மட்டும் ஏற்க மறுக்கின்றோம்? பால் போன்று நன்மையை தரும் பொருட்களை நாம் நேரடியாக மகிழ்ச்சி என்று சொல்லி அனுபவிக்கின்றோம். சாணத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் அதை உரமாக்கி மண்ணில் புதைத்து அது தரும் நன்மையின் மூலம் பலன் அடைகின்றோம். இதே போலத்தான் வாழ்க்கையில் இறைவன் தரும் கஷ்டங்களை மண்ணில் புதைத்து அதிலிருந்து கிடைக்கும் நன்மையை அனுபவங்களை நம்முடைய வாழ்க்கையின் உரமாக்கி முன்னேற்றத்திற்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றவாறு பதிலை கூறினார். இறைவன் நமக்காக படைக்கப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களிலும் பல மர்மங்கள் அடங்கிதான் இருக்கின்றது. புரிந்தவர்கள் மகானாகின்றார்கள், புரியாதவர்கள் மனிதனாக இந்த பூமியில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். இதுதானே வாழ்க்கை. மனிதன் மகானாக மாறுவதற்கும் மீண்டும் மறுபிறவி எடுப்பதற்கும் அவரவர் வாழ்கின்ற வாழ்க்கையை எந்த கண்ணோட்டத்தில் பார்த்து வாழ்கின்றார்கள் என்பதை பொறுத்து அமைகின்றது. அனைவரும் சிந்தித்து செயல்பட்டு சிறப்பான வாழ்க்கையை வாழ வேண்டும். என்னையே துணையாக கொண்டு என் மீது நம்பிக்கையாக இருப்பவர்களுக்கு நான் நியாயத்தை செய்வேன். அவர்கள் இழந்து போன அனைத்தையும் பெறுவதற்கு நான் உறுதியாக துணை நிற்பேன். நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ அருணாச்சல சுவாமி போற்றி போற்றி.